கண் முடித்திருக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல அடடாயம் கண் முன்னாடி வந்து நின்றாலே குடையில்லாம் நேரம் பார்த்து அதாச்சு நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன் அதனால ஒரு கொண்டாடத்துல இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன இருக்க முடியும் சோ எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல ஏன்னா என்னுடைய ஜேர்னில என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னில சச்சின்ங்கிற ஒரு படம் அப்புறம் சச்சின்ங்கிற இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது ஸோ நான் உலகத்துல எங்க போனாலும் உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்றது வந்து சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க அப்படியே லைன்ல ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்கு எல்லா பாட்டும் சொல்லிடுவாங்க விடுவாங்க அது இதுன்னு சொல்லி வா வா தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைன்ல சொல்லிடுவாங்க இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்செப்ட் நடந்தாலும் அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும் என்னோட லைவ் கான்சர்ட்ஸா இருக்கட்டும் சும்மா கெஸ்ட்டாக போன அப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம கண்முடித்திருக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாமல் ஸ்டேஜை வந்து இறங்கி விட்டதே இல்லை அந்த அளவுக்கு வந்து இட்ஸ் பிகம் பார்ட் ஆஃப் மை ஜேர்னி ஸோ அதுக்கு வந்து மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா தானு சார் என்னோட பிகினிங் ஆஃப் மை கரியர்ல இருந்தே வந்து தானு சார் கூட இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்றது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு சங்கர் நான் பிகினிங் ஆஃப் மை கரியர்ல நான் பண்ணேன் அப்பவே பண்ணி தம்பி எங்க பார்த்தாலும் உன் பேர் தான் அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்கு நம்ம சீரும் ஒர்க் பண்ணோம் அந்த கரெக்டா நான் நான் எப்பவுமே சொன்னேன் அன்னைக்கு மட்டும்தான் ஏதோ ஒரு வேலையை ஹைரோட் போயிருந்தா தான் தானு சார் போன் பண்ணிருந்தாரு எப்போ வரமா ஊருக்கு வந்த உடனே நம்ம மீட் பண்ணுனாரு அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம் அதுக்கப்புறம் தான் சச்சின் நம்ம சொன்னாரு அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சாருக்கு பண்ணிருக்கேன் பிளாக் பஸ்டர்ஸ் எல்லாத்து வீடு என்னன்னா எல்லாம் இன்னைக்கு பாருங்களேன் தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா என்ன இருக்குன்னா இவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க சொன்னாருல இல்ல இது என்னமோ நேத்து நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அது என்னன்னா அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ ரொம்ப நன்றி சார் அதுக்கு பெரிய கைத்தொட்டை நம்ம கொடுத்தே ஆகணும் அப்போ எந்த மரியாதையோட எந்த அன்போட மரியாதைங்கிற விட ஒரு அன்போடு பேசுவார் எந்த அன்போட பேசுனாரோ அதே அன்பு தான் இவ்வளோ வருஷமாக கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அது எனக்காக இருக்கட்டும் ஜான் சார்க்காக இருக்கட்டும் ஷோபி சாருக்காக இருக்கட்டும் இன்ஃபேக்ட் அவர் கூட வாட்டி ஒர்க் பண்ணுறோம்னா சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம் அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் இந்த வீ கிரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் அண்ட் பல சென்சேஷன்ஸ் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சார் சில கம்மி வயசுலாம் அவங்கள பத்தி சொல்லி முடிக்கவே முடியாது நிறைய உங்களை பத்தி பேசினா ஸோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையாதான் என்ன பார்ப்பாரு எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரக்டா ஸ்டுடியோ வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார் அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இப்பெல்லாம் இந்த டிஜிட்டல் வாட்ஸ்ஆப்லயே வந்து கல்யாண பத்திரிக்கையே வாட்ஸ்அப்ல அனுப்புற ஒரு காலத்துல அவரே போன் மாட்டாரு இந்த மேனேஜர் போன் வரைக்கும் நான் பாக்கிற மேனேஜர் தானு சார் சொல்றாரு இருக்கீங்களா இதெல்லாம் டெரெக்டா என்னமா இருக்க ஒரு வீட்டுல ஒரு அப்பா பேசுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும் எப்ப பிரீயான்னு சொன்னா இது வரைக்கும் நான் வந்து இல்ல சார் வேற இருக்குன்னு சொன்னதே இல்ல ஏன்னா அவரோட அந்த குரல்லே அந்த அன்பு இருக்கும் எங்கமா இருக்க சார் ஸ்வீடா இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ணுவேன் நான் வருத்தமான இல்ல நானே வரேன்னு அவரே வந்துரு இப்படிதான் சில மா சில மாசங்களுக்கு முன்னாடி தானு சார் வந்து ஸ்டுடியோ வந்தார் ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்க சார்னா இந்த மாதிரி சச்சின் ரீடிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு எனக்கு ஸோ அன்னைக்கு அவர் சொன்னதுலேருந்து ஃபியூ மந்த்ஸ் லேட்டர் இந்த ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இந்த கொண்டாட்டம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமும் ரொம்ப சந்தோஷமும் ரொம்ப பெருமையாகவும் கூட இருக்குது இவன் நான் பார்ட் ஆஃப் திஸ் ஃபில்முங்கிறது அதனால் எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்கிறேன் முக்கியமாக தான் சார் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் ஜான் சார் அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு பிரதர் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்ததுன்னா அவ்வளோ பேஷனேட் அண்ட் அவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஒரு லெஜண்டோடைய சன் ஆனா அந்தோட இது வந்து நான் எப்பவுமே அவருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை நாங்கள் எப்பவுமே ஒரு பாட்டு அவர் வந்தப்பல நான் ஒரு பாட்டு பாடுவேன் புதிய பாடல் பாடு இப்படிதான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு அந்த படத்தோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ தேங்க்யூ ஜான் சார் ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம் சொல்றதை விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா பல மெமரிஸ் அடங்கி உள்ள ஒரு பெரிய மெமரி அது படத்துல ஒரு ஒரு பாட்டும் அவ்வளவு ரசிச்சு நாங்க வந்து பண்ணோம் சீன்ஸ் எல்லாம் சொல்ல சொல்ல கூட ஏன்னா அப்போது விஜய் சார் வந்து எல்லாம் மாஸ் படம் அது படம் ஐ திங்க் பை தட் டைம் அவரோட லவ் ஸ்டோரிஸ் பார்த்து கொஞ்சம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஏன்னா பயங்கர மாஸ் ஸ்டார் ஆயிட்டு நிறைய மாஸ் படம் போயிட்டு இருக்கிற டைம் அது அப்போ திடீர்னு இந்த மாதிரி பண்ணணும் நம்மளுக்கு நல்லா இருக்கேன் விஜய் சார் எப்படி கத சொல்லும்போது யோசி பாக்குறோம் எப்படி பாக்க போறோம் எப்படி பாப்போம் அந்த லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் காட்டுவாரு இந்த போட்டோஷூட் எல்லாம் காட்டினப்போ இதை பாருங்க என்னமோ இன்னைக்கு நேற்று எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போட்டோ ஷூட் மாதிரி இருக்கு ஐ திங்க் ஜான் சார் அண்ட் இது போட்டோ போட்டோகிராப் பண்ண வெங்கட்ராம் சார் ஐ திங்க் திட் இஸ் ஏன்னா நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆகும் பிளாக் பஸ்ட் ஆகும் ஆனா கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதை பத்து மறந்துடுவோம் இல்லைன்னா கொஞ்ச காலம் கழிச்சு அதை பார்த்தாலும் எப்போ அந்த படம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஆனா இது பாத்தீங்கன்னா இது வந்து நிஜமாவே இன்னைக்கு நேத்து ரிலீஸ் ஆன படம் மாதிரியும் இருக்கு சோ அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பண்ண அவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூஸ் இட் இஸ்ரேட் அண்ட் அதே போல ஷோபி சார் அவரை பற்றி நான் என்ன சொல்லுது அவர் பாப்பா ரொம்ப என்ன ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து இவ்வளோ குவைட்டா இருக்காரு அப்படிதான் சொல்லுவேன் ஏன்னா நானே சும்மா தமால் டிமினு ஓடிட்டே இருப்பேன் ஸ்டுடியோல ஆனா இவர் பார்த்து இப்படியே தான் உட்காந்துருப்பார் சாங் போட்டு அப்படி தான் உட்காருவாரு அதை பத்தி பேசவும் தான் உட்காருவாரு அது பயங்கரமா எடுத்துட்டு வர ஆனால் திருப்பி அப்படியே உட்காருவாரு அந்த மாதிரி அதோடு எங்களோட இது ஸ்டார்ட் கூட அதுக்கப்புறம் பல பாடல்கள் பல வெற்றி பாடல்கள் எனக்கு வந்து என்னோடய சாங்ஸ் வந்து எக்ஸ்ட்ரானரி விஜுவல்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரானரி டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு ஏன்னா என்னதான் ஒரு பாட்டு நம்ம செஞ்சாலும் அது வந்து எக்ஸ்ட்ரானரியாக பிக்சரைஸ் பண்ணப்போ அது பல காலம் வந்து ஒரு லைஃப் டைம்க்கு நின்றுடும் எப்பயுமே ஐ ஆல்வேஸ் பிலீவ் தட் விஜுவல்ஸ் ஹேவ் டு பி மேரிட் டு த சவுண்ட் ஏன்னா சவுண்டும் விஜுவல்ஸும் ஹேண்ட் இன் ஹேண்ட் போனால் தான் சாங் பிளாக் பஸ்டர் ஆகலாம் பட் விஷுவலும் பிளாக் பஸ்டர் ஆனப்பதான் அது மறக்கவே மாட்டோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் நான் சொல்றேன் இதோட இந்த வாடி வாடி பாட்டு நான் இந்த தியேட்டர்ல நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் சொல்ல போறேன் இன்னும் சொல்லல அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒரு மட்டும் நான் சொல்றேன் அது சொல்லும் போது அஹ் அந்த வீடியோ ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கு இந்த பொண்ணுங்களா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும் எல்லாமே சின்ன சின்ன காலேஜ் பசங்க வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி ஆடுறாங்க அப்படியே சிங்க்ல ஆடுறாங்க வாரி வாடி பின்னாடி விஜய் சார் ஆடுறாரு அது சிங்கிள் ஆடுறாங்க ஸோ அந்த கிரெடிட் மூணுக்கே வந்து ஷோபி சாருக்கு கொரியோகிராஃபர் கேம கொடுத்தே ஆகணும் அதனால பெரிய கைத்தத்தில் ஏன்னா அதை ஞாபகம் வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க அஃப் கோர்ஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னால் நம்ம தடுப்பதி விஜய் சார் தான் ஏன்னால் யா வி ஹாப் டீ கிவ் ஷூஜ் ஆண்ட த ப்ளஸ் அண்ட் ஒன்ஸ் இன் இப்போ நான் அவருக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறீங்கன்னா தானு சார் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு டிஎஸ்பி மியூசியம் விடலாம்னு அன்னைக்கு விஜய் சார் சொன்னது அதுக்கு முன்னாடி திருப்பாச்சிங்கிற படத்தில் ஒரே பாட்டு நான் பண்ணியிருப்பேன் இப்போ விஜய் சார் வந்து கேட்டிருந்தாரு அந்த கட்டு கட்டு கீரே கட்டு சிரஞ்சீவ் சாருக்கு பண்ணி அது பெரிய ஹிட் ஆயிடுச்சு அப்போ அந்த பாட்டு எனக்கு வேணும்னு கேட்டார் ஐயோ கண்டிப்பா சார் அது விடவான்னு சொல்லிட்டு உடனே அவர்க் பண்ணோம் அதுக்கப்புறம் ஃபுல் படமா ஃபர்ஸ்ட் டைம் சச்சின் தான் நான் ஒர்க் பண்ணேன் அப்படிலாம் நினைப்பா விஜய் சார் கூட பண்றோம் பயங்கரமா கலக்கணும் ஏன்னா டான்ஸ் மியூசிக் பயங்கரமா போட்டு பின்லாமே அப்படின்னு அது போலதான் நாங்கள் கடவுள் அமைச்சு கொடுத்த மாதிரி எல்லாமே நல்லா அமைஞ்சிது அதே மாதிரி இப்போ தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பாத்தீங்கன்னா கரெக்டா சார் வந்து மறுபடியும் இன்னொரு நாளைக்கு வந்து திருப்பி இன்வைட் பண்ணாரு அதுதான் அவர் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு வந்துட்டு ப்ரீமியருக்கு இன்வைட் பண்ணாரு பட் ஆனா அந்த டைம்ல எனக்கு வைசாகில் என்னோட ஒரு ஒரு பெரிய கான்செர்ட் பண்ணியிருந்தோம் ஸோ நாங்க எல்லாம் வைசாக் போயிருந்தோம் கரெக்டாக அன்னைக்கு சென்னையில் இல்ல சோ பிரீமியர் மிஸ் பண்ணிட்டேன் ஆனா ரிலீஸ் ஆன அப்புறம் எனக்கு எல்லாம் ஃபுல்லா ரீல்ஸ் டாக் பண்ணி வந்துட்டே இருக்கு இன்ஸ்டாலியும் ட்விட்டர்லயும் அது பார்த்தாங்க நாங்க ரிஹர்சல் பண்றோம் ஒரு பக்கம் பார்த்து சந்தோஷமா இருக்கு இன்னொரு பக்கம் பொறாமையா இருக்கு ஐயோ நம்ம இந்த தேடர் போக முடியலையே இதுல நம்ம இருக்க முடியலையே இந்த விழாவில இந்த செலிபிரேஷன் நம்ம இருக்க முடியலன்னு அதுல ஒரு ஒண்ணு மட்டும் என்னால மறக்கவே முடியல வீதியுலா நீ வந்தால் தெருவிளக்கும் கண்ணடிக்கும் வீடு செல்ல சூரியனும் பிடிக்குமே இந்த ஒரு லைன் அவ்வளவு ரீல்ஸ் ஆமா முத்துக்குமார் கண்ணெடுக்கும் அப்படின்னு கரெக்டா லைட் வந்து பிளின் பண்ணி விடுறாங்க ஆன் ஆஃப் வந்து திருப்பி பயங்கரமான கம்லா தியேட்டர் அண்ட் ரோஹிணி தியேட்டர்ல இது அவங்க அந்த தியேட்டர்ஸ்க்கெல்லாம் நான் மறுபடியும் நானும் ஒரு மியூசிஷியனா மியூசிக் கம்போசரா அண்ட் ஒரு சினிமா ரசிகனா வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா சினிமாவை வந்து அவ்வளோ பேஷனேட்டாக ஒரு ஒரு சீனு ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு பாட்டு அந்த பாடலில் ஒரு ஒரு வரியும் ரசிக்கிறது மக்கள் மட்டும் இல்லை அந்த ப்ரொஜெக்டர் ஆப்ரேட்டர்லேருந்து அந்த சினிமா தியேட்டர் ஓனர்லேருந்து அது ரசித்தாதான் சினிமா வந்து இப்படி நீண்ட காலம் வாழுது வாழ்ந்து கொண்டே இருக்கும் ஏன்னா இப்படி இப்போ வந்து ஓடிடி ஸ்ட்ரீமிங் போன்லயே படம் பாக்குற காலம் வந்த அப்புறமும் ஒரு ரீரிலீஸ்க்கு இந்த மாதிரி மக்கள் வந்து தியேட்டர்ல டிக்கெட்டே இல்லாம போய் பாக்குறாங்கன்னா கண்டிப்பா அந்த பேஷனேட்டா தியேட்டர் நடத்துற ஓனர்ஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம ஒரு பெரிய கைத்தொட்டல் கொடுத்தே ஆகணும் அதெல்லாம் பார்க்கும் போல சந்தோஷமா ஆயிடுச்சு இருக்கு அரோடா இன்னைக்குதான் இந்த படம் வந்து நிஜமா ரிலீஸ் ஆயிருக்குவேன் ஆயிருக்கிற மாதிரி இருக்கேன் அப்படின்னு நான் நினைச்சேன் சோ அந்த மாதிரி விஜய் சாருக்கு மறுபடியும் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு பாடலையும் அப்புறம் அவரோட லுக் அவரோட அழகு அதுல ஒரு லைன் வரும் நீங்க வச்சது அந்த சின்ன ஒரு பாப்பா சொல்லுவல உங்க ஸ்மைல் ரொம்ப கியூட்டா இருக்குன்னு அது வரும்போது ஒவ்வொன்னு கிளாப்ஸ் அடிக்கிறாங்க அப்புறம் சொன்னா ஸ்டெப்ஸ் ஆடுறாங்க கண்மூடின்னா குண்டுமாங்கன்னா ஆடுறாங்க அதோட அதுல வர்ற காமெடி டைலாக் எல்லாம் சொல்றாங்க சிங்க்ல சோ இதெல்லாம் இந்த செலிப்ரேஷன் பார்க்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு விஜய் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இட் வாஸ் அமேசிங் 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 எக்ஸ்பீரியன்ஸ் எவ்ரி டைம் தட் ஐ ஒர்க் ஒர்க் வித் வித் யூ வி வி ஆல் உங்க கூட ஒர்க் பண்ண எல்லாருக்குமே அந்த ஸ்வீட் மெமரிஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து கொண்டே இருக்கும் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான சொல்லிக்கிறேன் அப்புறம் இன்னொன்று என்ன செஞ்சுக்கிற இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ ஒரு படம் பண்ணுறோம் ஆக்சுவல் ஜூனியர்னு சொல்லிட்டு தெலுங்கு அண்ட் கனடாவில் ஒரு படம் அதுல ஒரு மிக முக்கியமான இது வந்து ஒரு நாளுக்கு அப்புறம் ஜெனிலியா நடிக்கிற ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க சோ ஐ வுட் லவ் டு விஷ் ஜெனிலியா ஆல் தி வெரி பெஸ்ட் ஃபார் கம் பேக் அண்ட் திருப்பி ஐ திங்க் ஷிஸ் கோன் ராக் ஆல் தி பெஸ்ட் ஜெனி அதுபோல் இதுல இருந்த எல்லாருக்குமே நான் மறுபடியும் மிக பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் முக்கியமா குமார் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒன் ஆஃப் மை மோஸ்ட் ஃபேவரட் லரிசிஸ்ட் அப்படி என்ஜாய் பண்ணுவேன் அவர் கூட அவரோட லிரிக் ரைட்டிங் நான் எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னா என்னோட பாடல்கள் மட்டும் இல்லை எல்லா பல மியூசிக் டைரக்டர் பாடல்கள் அவர் எழுதும்போது அவ்வளோ ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்வேன் சார் இவருக்கு பண்ண பாட்டு சூப்பராக அதில் அப்படி இருக்குங்க அது முக்கியமாக லவ் சாங்ஸ் அண்ட் ஹார்ட் டச்சிங் சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பின் எடுத்துருப்பாரு அவர் அதே மாதிரி ஹேட் கிரேட் டைம் வித் அவரோட என்ன ஸ்பெஷாலிட்டின்னா சார் ஒரு பாட்டு நம்ம ஒர்க் பண்ண சொன்னோம் சார் ஸ்டூடியோ வந்துட்டுமா அப்படின்னு வந்துருவாரு அவர் டியூன் அனுப்பு சொல்லி கேட்க மாட்டார் டியூன் அனுப்பிட்டோம் இல்லை நான் வந்துடுறேன் அப்படியே உட்காருவாரு எப்படி நான் ஏதோ இவர் மாதிரி கை கட்டிட்டு ஸ்கூல் உள்ள மாதிரி உட்காருவாரு டியூன் பாடுங்கன்னு நான் பாடிட்டே இருப்பேன் அவர் எடுத்துகிட்டே இருப்பாரு இப்படிதான் எல்லா பாட்டுமே பண்ணோம் அப்படிப்பட்ட நாமுத்துக்குமார் முத்துக்குமார் சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் அவர் எப்பயுமே இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாரு அண்ட் நம்ம இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு நினைக்கிறேன் அதே போல ஜீவா சார் பத்தி ரொம்ப ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் இருக்கு இந்த படம் ஏன்னா ஜீவா சார் ஒன் ஆஃப் தி தட் சொல்றேன்னா அவரோட் எப்பயுமே நம்ம கூட இருக்கும் அதாவது ஸோ இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஜான் சார் வந்து சில விஷுவல் எல்லாம் எனக்கு காட்டுவார் வந்தப்போ சில பார்ப்போம் ஒன்றும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் அப்போது இந்த பாட்டு ஷூட்டிங் போயிருக்கு எது இப்போ நான் பாடினது கண்மூடித்து இருக்கும்போது அது அது அதுதான் அதனுடைய ஸ்டோரியை அந்த பாட்டு போகும்போது ஜென்ரலாக என்னன்னா நான் கம்போஸ் பண்ணப்போ என் வாய்ஸ்லேயே இருக்கும் ஃபைனல் வாய்ஸ் பண்ணுற வரைக்கும் அது ட்ராக்காக பாடி வச்சிருப்பேன் ஏன்னா என்னோட ஃபீல் என்னன்னு சிங்கருக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் ஃபீல் பண்ணி ஜெனரல் எல்லாம் சார் தான் பண்ணுவோம் பாடி வச்சுருவோம் ஃபைனலாக வந்து இதை யார் வச்சு பாடுறதுக்கலாம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டு இருக்கேன் நான் அர்ந்தன் சாமியிலேருந்து அவரு இவர் இவர் சொல்லிட்டு நிறைய யார் புதுசாக இருக்கும் இதுக்குன்னு ஸோ இது வந்து ஷூட்டிங் போச்சு ஷூட்டிங் அப்புறம் ஒரு நாளைக்கு தானு சார் திடீர்னு ஸ்டுடியோக்கு வந்தார் தானு சார் ஜான் சார் எனக்கு ரெண்டு பேரும் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் வந்துட்டு சொன்னார் என்னமா போயிட்டுருக்கேன் இல்லை சார் இந்த மாதிரி போயிட்டு இது வந்து நான் வந்து அதை ஒரு வாய்ஸ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன் கண்முடித்திருக்க முடியும் ஜீவா சார் வந்து உங்ககிட்ட ஒரு மேட்டர் சொல்ல சொன்னாரு அந்த ஷூட்டிங் போது கேட்டுட்டு இது யாரு தேவி வாய்ஸான்னு கேட்டார் ஆமா ஆனா ட்ராக் ட்ராக் தான் சாப்பாடு இல்லை தேவி கிட்ட நான் சொன்னதா சொல்லுங்க தயவு செய்து இந்த வாய்ஸ் வந்து மாற்ற வேணாம் இது நான் ஜீவா சொன்னதா தேவிக்கு சொல்லுங்க இது வந்து மாற்றக்கூடாது அவர் வந்து ரிக்வஸ்ட் ஆகவோ இல்ல நல்லா இருக்கு வச்சுக்க அப்படிலாம் சொல்ல ஒரு ஒரு மாதிரி தான் அமிச்சாரு ஒரு அன்போட வந்து சொல்லலாம் அதை தேவி கிட்ட சொல்லுங்க இதை வந்து வாய்ஸ் மாற்றக்கூடாது தேவி வாய்ஸ் இருக்கணும் இதை நான் சொன்னதா அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அப்போ தானு சார் வந்து சொன்னார் அது சொன்னவுடனே எனக்கு ஹி டு டு டெல் டெல் தட் தட் அண்ட் ஐ திபர்ட்டி ஜீவா சார் சொன்னதுனால மட்டும்தான் அந்த கண்முடித்திருக்கும் போது அவன் வாய்ஸ் நான் வச்சிருக்கேன் ஒன்லி ரெஸ்பெக்ட் டு ஜீவா சார் அதை வச்சிருந்தேன் அதுக்கு ஜீவாசருக்கு இப்பவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இரண்டாவது நான் பாடணும்னு நினைக்கவே இல்லை வேறு யாராவது பாட வச்சிருப்பேன் ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து

எல்லாம் கிரௌண்ட் வாடி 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 இருக்கிறேன் நான் சொன்னேன் அதான் லாஸ்ட் சாங் அது ஃபர்ஸ்டே பாட முடியாது சோ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணும் பாடிட்டு லாஸ்ட் வெயிட் பண்றாங்க யாருமே போக மாட்டாங்க அப்போ பாடி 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 ஸ்டார்ட் பண்ணனும் ஐயோ யோ அந்த கலாட்டமும் சரி அந்த ஆனதும் சரி மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் சோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏன் நான் இவ்வளவு நேரம் பேசினேன்னா இட் லார்ட் ஆஃப் ஹாப்பி மெமரிஸ் த்ரூட் ஆல் தீஸ் இயர்ஸ் அண்ட் ஸோ ஒன்ஸ் அகேன் இருந்து இப்போ வரைக்கும் எப்பவுமே எங்களை சப்போர்ட் பண்ற மீடியா ஃப்ரெண்ட்ஸ் மீடியா நண்பர்கள் எல்லோருக்குமே நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்